ராசி இல்லை என்று ஒதுக்குவது எந்த விதத்தில் நியாயம்? பாபா சாய் ஞானேஸ்வரிலே சொல்லியிருக்கார். அந்த மாதிரி அடுத்தவர்கள் மனம் புண்படும்படி பேசவே கூடாதுன்னு சொல்லியிருக்கார். மீண்டும் அந்த ஜோதிடம் நிலைக்கு தான் வந்துடுறாங்க. ராசி இல்லை, ராசி இல்லை. அது ராசின்னு என்ன எனக்கு புரியல. எனக்கு அதே நிலைமை உனக்கும் வரலாம்ல. சாய் ஞானேஸ்வரியில் பாபா தெளிவாக ஒரு விஷயம் சொல்கிறார். அடுத்தவர் மனதை புண்படுத்தவே கூடாதுங்கிறார். புண்படுத்துறதுலேயே மிகவும் மோசமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசி இல்லைன்னு சொல்லி ஒதுக்கி உட்கார வைக்கிறது தான். உன் மூஞ்சியை பார்த்துட்டு போனாலே எனக்கு எதுவும் சரியில்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அந்த மாதிரிலாம் பாபாவை நம்ப வேண்டும். பாபாவின் கைகளை பிடித்து கொண்டு வெற்றி நடை போட்டு போயிட்டே இருக்கணும் நம்ம. இது போன்றவர்கள் இருந்தால் அவங்கள இக்னோர் பண்ணிடுங்க. அவங்க கூட பழகிறத வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அப்படி ஒரு 10 பேர் வெறுத்து ஒதுக்க ஆரம்பித்தோம்னா அவங்களே திருந்திடுவாங்க பிரமாதமாக. முதல்ல அந்த மாதிரி பேசுறது தவறுங்கிறத புரிய வச்சுட்டு நான் வந்துடுங்க அந்த பக்கம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். gopuramtv.com. பக்தி பக்திமயம்.